உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் 3 இயருக்கு ஒரு முறை நடக்கும், ஓகேவா? 2 முறை ஃபைனல் போய் மிஸ் பண்ணியாச்சு. பட் இந்த முறை இந்தியா மிஸ் பண்ண மாட்டாங்க, டீம் இந்தியா மிஸ் பண்ண மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, பும்ரா சற்று முன் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காருங்க. இந்தியா ஆஸ்திரேலியா மோதும், அதாவது 4வது டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பரிசோதனை பண்ணாரு. அந்த டெஸ்ட் வந்துட்டு பாஸ் ஆயிருக்கு என்று சொல்லாங்க. 4வது டெஸ்ட் மெல்போர்னில் டிசம்பர் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. லாஸ்ட் 2 டெஸ்ட் வின் பண்ணாதான் இந்தியா அந்த உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ரீச் பண்ண முடியும், அந்த கோலை அடிக்க முடியும். அதற்காக பூம் பூம் பும்ரா அவர் தாங்க நியூ கேப்டனாக செயல்பட போறாரு. rohit sharma 4வது டெஸ்ட் விளையாட மாட்டாரு. அதற்குண்டான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்க. பட் 4வது டெஸ்ட் பயிற்சி ஆட்டத்தில் நாட்டுவுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாருங்க. மேலும் பும்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, கௌதம் காம்பீர்கிட்டையும் அண்ட் இந்திய கேப்டன் rohit sharma கிட்டையும், அதாவது ஆஸ்திரேலியா டீமை பொறுத்தவரை ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சீமர்ஸ் இருக்காங்க, ஓகேவா? அப்போதாங்க பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு கொலாப்ஸ் ஆகும். ஸ்டார்க்கு பேட் கமின்ஸ் மாறி மாறி வீசும்போது பேட்ஸ்மேன்களுக்கு இங்கிட்டு வருதா அங்கிட்டு வருதா அங்கிட்டு வருதா இங்கிட்டு வருதான்னு கொலாப்ஸ் ஆகும். இந்திய டீமை பொறுத்தவரை ஒரே ஆர்டர் தான், ரைட் சீமர்ஸ் தான். அதை கொஞ்சமாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பும்ரா வந்துட்டு tnatarajan உள்ள வர்றது பெட்ரு. ஏன்னா இப்போ 140 145 கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை போடுறாருங்க. ஏன்னா இதற்கு முன்பு பாஸ்ட் 2 இயருக்கு முன்னாடி அவர் அந்த வேகம் போட மாட்டார். அதுதான் கம்ப்ளைண்ட். 130 135 அந்த வேகத்தில் தான் போடுவார். இப்போ 140 கிலோமீட்டர் வேகத்தில் போடுறாரு. ஏன் 150 டச் பண்ணுறாருங்க? ஏன்னா ஆள் வந்து புசிபிக்கா வந்துட்டாருன்னு வைங்களேன், ஜிம் பண்ணி. பட் இந்த சுச்சுவேஷனில் 4வது டெஸ்ட் அடுத்து வர லாஸ்ட் 2 டெஸ்ட்டில் tnatarajan playing 11இல் இருக்கணும், இல்லாட்டினா நான் விளையாட மாட்டேன் என்றும் நம்ம பூம் பூம் பும்ரா பேசியிருக்காருங்க. இந்த மனசு தான் சார் கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பும்ரா வந்துட்டு பண்ணது மட்டுமல்லாமல் அப்போ வந்துட்டு பும்ராவோட இந்த கன்சலுக்கு வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டும் ஓகே பண்ணாங்க. அப்போ இவரை பயிற்சி ஆட்டத்தில் விளையாட வைப்போம். ஏன்னா மெல்போர்னில் 4வது டெஸ்ட் நடக்குது இல்லையா, அதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இதில் அவர் சர்வே பண்ணிட்டாருன்னா, சக்ஸஸ் பண்ணிட்டாருன்னா டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி பிளேயிங் லெவலில் எடுத்துக்கங்கன்னு பும்ரா கிட்ட இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஆலோசனை கொடுக்க பும்ராவும் இந்த பயிற்சி ஆட்டத்தில் அவர் தாங்க கேப்டன் பண்ணாரு. ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு இன்ஜுரி அண்டு 45 நிமிடத்தில் வந்துட்டு ஆஸ்திரேலியா ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதற்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா முதுகெலும்பா இருந்தது. முதுகெலும்பை நொறுக்கிட்டாருங்க ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் முதுகெலும்பை. tnatarajan தான் ஒரே ஓவரில் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காரு. தொடர்ந்து 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. 4 பந்தில் ஸ்டிக்கு நொறுங்கிருச்சு. அண்டு ஸ்டீவ் சுமித்தோட ரியாக்ஷன்லாம் என்ன சொல்றது, அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லாங்க. ஸ்விங் பண்ணுறாரு, வேகத்தை கூட்டியிருக்காரு. 150 கிலோமீட்டர் வேகத்தில் தான் அந்த ஸ்டீவ் ஸ்மித்துக்கு வந்து வைங்களேன் அந்த ஆக்கர் வந்து ஸ்டிக்கு நொறுங்கிருச்சுங்க, உடஞ்சிருச்சு. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபயர் மோடுக்கு வந்திருக்காரு என்றே சொல்லலாம் நம்ம tnatarajan. 9 விக்கெட் எடுத்திருக்காரு இந்த டெஸ்ட்ல. ஆஸ்திரேலியா வந்துட்டு 60 ரன்ல ஆல் அவுட் ஆயிருக்காங்க. முதல் பேட் பண்ணாங்க அவங்க தான், ஓகேவா?
tnatarajan 9 wicket and Bumrah வந்துட்டு ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க. ஓகேவா? 2 பேர் மொத்த ஆஸ்திரேலியா டீமை பிதுக்கி எடுத்துட்டாங்க அண்டு பீறி அடிச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். அண்டு பும்ரா வச்ச நம்பிக்கையை வந்துட்டு ஹோப் பண்ணியிருக்காருங்க, காப்பாற்றிருக்காரு. பட் இந்த சுச்சுவேஷனில் டெஃபினட்டாக அடுத்து வர்ற 2 டெஸ்ட் tnatarajan playing 11 இருப்பார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சிராஜுக்கு பதிலாக கூட விளையாடலாம், இல்லை வேற சீமர்ஸை தூக்கிட்டு இவர் டெஃபினட்டாக என்ட்ரி ஆவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. பும்ராவுக்கு தான் சொல்லிட் பண்ணணும். பவுலரோட மனசு பவுலருக்கு தானே தெரியும். அந்த மாதிரி இவருக்கு முழுவதும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க நம்ம பூம் பூம் பும்ரா.